கோபம் அது ஒரு வெற்று படகு. இப்படி அடிக்கடி போதித்தார் அந்த துறவி. இதை அடிக்கடி கேட்ட சீடன் கேட்டான், ஏன் இப்படியே சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க? கோபம் ஒரு வெற்று படகு, அந்த ரகசியம் தான் என்ன சொல்லுங்க? போட்டுடைத்தார் துறவி. ஒரு நாள் நான் ஏரி கரையோரம் காலியான தனிமை படகொன்றில் ஏறி அமர்ந்து தியானம் செய்ய ஆரம்பித்தேன். அந்த அமைதியான ரம்மியமான இதமான சூழலிலே, தெள்ளிய தென்றல் காற்றிலே எனது தியானம் மெல்ல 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 ஆழ்நிலை தியானமாக மாறி மன ஆழ்மன அடிவார அடிநாதத்தை நான் ஆத்மார்த்தமாக தொட்டு கொண்டிருந்த அந்த அனுபூதி ஞான நொடிகளில் டமால் என்ற பேரிடியான சத்தம் கேட்க எனது உடல் திடீரென பெருங்குலுங்கு குலுங்கி தியானம் கலைந்தது, கோபம் நுழைந்தது, கண்கள் வெறியெடுத்தது. திறந்து பார்த்தேன், யார் இந்த சத்தத்துடன் எனது உடலை உலுக்கி குலுக்கி எழுப்பிவிட்டது? பார்த்தேன், கோபமாக பார்த்தேன். அங்கே அருகே நின்றிருந்தது இன்னொரு வெற்று படகு. அது நீரிலே அசைந்து அசைந்து அருகே வந்து என்னுடைய அமைதி படகிலே மோதியிருப்பதைக் கண்டு நான் வியந்து போனேன். உடனே உணர்ந்து விட்டேன், இப்போது கோபத்தை நான் யாரிடம் காட்டுவது? அந்த வெற்று படகின் மீதா? என்னை தோற்கடித்தது யார் என்று கோபத்துடன் பார்த்தேன். வேறு யாரும் இல்லை, கோபம்தான் என்னை தோற்கடித்தது. என்ன செய்ய? கோபத்தில் எந்த முடிவையும் எடுக்காதே. முடிவெடுக்கும் முன் பல தடவை யோசி, பிறகு எந்த செயலுமே உனக்கு தூசி. கர்வம் கொள்ளாதே, கடவுளை இழப்பாய். பொறாமை கொள்ளாதே, நண்பனை இழப்பாய். கோபம் கொள்ளாதே, உன்னையே நீ இழப்பாய். கோபம் அது பிறர் செய்யும் தவறுக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. வெளியே காட்டிய கோபம் மன்னிப்புக்கு வழி தேடும், உள்ளேயே அடக்கி வைத்திருக்கின்ற கோபமோ பழிக்கு பழி தேடும். எச்சரிக்கை. என்ன உலகமடா இது! கோபத்துக்கு இந்த மனிதன் கொடுக்கும் மரியாதையை ஏனோ புன்னகைக்கு கொடுக்கிறதில்லை. பாசத்தின் உச்சமாகவும் பிரிவுக்கு அச்சாரமாகவும் அமைவது அதே கோபம்தான். புரிந்து கொள் நட்பே, அடிக்கடி கோபப்பட்டால் கோபத்திற்கு மரியாதை இல்லை, கோபமே படாவிட்டால் உனக்கே மரியாதை இல்லை.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். அதோட எனக்கு நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.